mahaperiayava சரணம். மார்கழி மாத முதல் நாளான இன்று திருவெம்பாவையின் முதல் பாடலும் திருப்பாவையின் முதல் பாடலையும் அதனுடைய பொருளையும் அறிவோம். திருவெம்பாவையானது மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்டது. சக்தியை வியந்து, அதாவது நவ கன்னிகைகளாக அம்பாளுடைய சக்தி நவ கன்னிகைகளாக பிரிந்திருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்னென்ன சக்தினா அம்பிகை, கணாம்பிகை, கௌரி, கங்கை, உமை, பராசக்தி, ஆதிசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகிய 9 சக்திகளும் ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொள்வதாக, எழுப்பி அந்த துயில் எழுப்பி துயிலில் இருக்கிறவளை எழுப்பி கோவிலுக்கு போய் அவளை பார்க்கணும், ஈசனோட திருவடிகள் வீரக்கழல்களை பற்றி வாழ்த்தி பாடணும், இதுக்காக வாங்கோ எல்லாரும் ஒருத்தருக்கொத்தர் எழுப்பிக்கிறது. மார்கழி நீராடி அதுக்கப்புறமா கோவிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறதா அமைந்துள்ளது ஒவ்வொரு பாடலுமே. இப்போ முதல் பாடல் என்ன சொல்கிறதுனா, மனோன்மணிங்கிற சக்தியானது சர்வபூத தமனியை எழுப்புவதாக அமைந்துள்ளது. ஆதியும் அந்தமும் இல்லாருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசெலோரம் பாவாய். அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாதவனாகிய இறைவன் அனாதியாகவே விளங்குவன். எப்போ தோன்றினான் என்ன ஒன்றுமே விவரம் தெரியாது. அப்பேற்பட்ட முழு முதல் கடவுள் அரும்பெரும் சோதி வடிவிலானவன். இந்த திருவெம்பாவை முழுக்கவே திருவண்ணாமலையில் பாடினது மாணிக்க வாசகர். அதனால் சோதி வடிவனன் அங்கே தான், அக்னி கஷேத்திரம் இல்லையா, சோதி வடிவன். அதனால் சோதி வடிவான திருவண்ணாமலையிலே எழுந்தருளி இருப்பவன் சிவபெருமான். அவனை நாங்கள் எல்லோரும் பாடுவதை நீ வந்து கேட்டு கூட இன்னமும் வந்து கண் திறக்காமல் படுத்துட்டு இருக்கியே, அப்படி படுத்துட்டு இருக்கலாமா? அகன்ற வாழ் போன்ற கண்களை உடைய மாதரசியே, உன்னோட காதுகள் எங்களோட வாழ்த்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா கூட எழுந்து எங்களோட வந்து அந்த ஈசனை போய் பார்க்கறதுக்கு வர்றதுக்கு நீ முனைய மாட்டேங்கிறியே, அப்படி என்ன படுக்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறா ஒருத்தி. அடுத்தவள் சொல்கிறா, மாதேவனுடைய நம்பெருமான், மாதேவனாகிய நம்பெருமானின் நீண்ட வீரக்கழல்களை பற்றி அந்த திருவடிகளை, வீரக்கழல்கள் பொருந்தி அந்த திருவடிகளை பார்த்து நம்ம எல்லாரும் வாழ்த்தினோம் இல்லையா? அத்தனை பேர் சேர்ந்து அவ்வளவு மெய்மறந்து வாழ்த்தினதை அந்த தெருவில் எல்லாருக்கும் அப்படி கேட்டுது. அதை கேட்டு கேட்டு அவளுக்கு, அதாவது படுத்துட்டு இருக்கவளுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்கிறா என்ன காரணமாக இருக்கக்கூடும்னு. அவள் அதை கேட்டு கேட்டு அப்படியே மெய்மறந்து கண்லேந்து கண்ணீர் சொரிய அப்படியே மஞ்சத்து மேலேயே புரண்டு விழுந்து அப்படியே அந்த என்ன சொல்கிறது, அந்த கூஸ் பம்ப்ஸ் உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்த்து போய் அவள் கிடக்கா. அதனால் அப்படி மெய்மறந்து கிடக்கா. நம்ம தோழியோட நிலைமை அதுதான். அந்த வாழ்த்தொலி கேட்டவோ அவ்வளவு மெய்மறந்து கிடக்கா. எம்பாவாய் நீயும் இதை வந்து இந்த அதிசயத்தை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு முடிக்கிற மாதிரி இருக்குது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? எம்பெருமானோட பெருமையை வாழ்த்தொலியாக அவ்வளவு சத்தமாக அந்த விடிகால வேளையில் சொல்கிறது வந்து அவ்வளோ ஒரு உயர்வான விஷயம். அந்த பக்தி நிலைப்பாட்டில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அது தெரியும். அதே அந்த பரவச நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதை காதால் கேட்டால் சில பேருக்கு அவ்வளவு மனசு அப்படியே புலகாங்கிதமாயிடும். தானாக வாயால் சொல்கிறது ஒரு வகை. அந்த மாதிரிலாம் எத்தனையோ வகைகளில் இப்போ இந்த தோழிகள் ஒருத்தருக்கொத்தர் எழுப்பிக்கும்போது ஒரு தோழியோட நிலைமை எழுந்திருக்காத வண்ணம் இருக்குது. மற்ற தோழிகள் அதற்கான காரணத்தை ஆராயிற மாதிரி ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவனோட பெருமையை பற்றி பேசுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இது திருவெம்பாவையின் முதல் பாடல். இரண்டாவது நாம் பார்க்க போகிறது திருப்பாவை. அதில் முதல் பாடலானது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போகுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர் மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தெலோரெம்பாவாய். இதில் என்ன சொல்கிறா? அந்த உலகத்துக்கே படியளக்கிற நாராயணானவன் நமக்கும் பறை தருவான் அப்படிங்கிற மாதிரி முடிகிறது அந்த பாடல். ஆண்டாளானவள் சூடி கொடுத்த சுடற்கொடி அவ்வளவு அழகாக என்ன சொல்கிறா? அழகிய ஆபரணங்களை அணிந்தவர்களே, அவளோட தோழிகளை பார்த்து அவ சொல்கிறா.
சீர் நிறைந்து வழிகின்ற கோகுலத்திலுள்ள செல்வச் சிறுமிகளே, அவ்வளோ செல்வம் நிறைந்த நாடு நம்ம நாடு. ஒவ்வொரு இடத்துலையும் அதோட புராணங்கள் எதில் படித்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, ஒவ்வொரு நகரங்களோட பெருமையும் அங்கே வாழ்ந்த மக்களோட இயல்புகளும் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் அதை தாண்டி அவர்களுடைய செல்வ வளமும், அந்நியர்களுடைய படையெடுப்புனால போன செல்வங்கள் எத்தனையோ. அதனால் சீர் நிறைந்து வழிகின்ற கோகுலத்தில் உள்ள செல்வச் சிறுமீர்கள், அவளெல்லாம் கூப்பிட்றாவோ சுடற்கொடியாள் எல்லாரையும் கூப்பிட்றாவா, நம்மெல்லாம் சேர்ந்து போய் அந்த இறைவன் நாராயணனுடைய புகழை பாடுவோம் அப்படிங்கிறா. மார்கழி மாதத்தில் சுக்லபக்ஷ பௌர்ணமி நன்னாள் வந்து உலகோர் புகழும்படி அந்த நோன்பில் இறங்கி நோன்பு வச்சு அந்த பாசுரத்தெல்லாம் பாடி அதெல்லாம் செய்யறதுக்கு நீராட விருப்பம் உள்ளவர்கள், அந்த 3, 3:30க்கு நீராட விருப்பம் உள்ளவர்களே என்னோட வாருங்கள் அப்படின்னு கூப்பிட்றா. ஏன்னு சொன்னால் நந்தகோபனோட புதல்வனும் யசோதையின் சிங்கக்குட்டி, ரெண்டு விதமாக அதை பார்க்கலாம். யாருமே சொல்லுவா என் பையன் என்னோட சிங்கக்குட்டி அப்படின்னு பெருமையாக நம்ம எத்தனையோ பேர் சொல்கிறத, ஏன்னா வெட்டின்னு வாடானா கட்டின்னு வர்ற சிங்கக்குட்டியா அப்படி மருவி நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன செய்வான், நம்ம நரசிம்மமூர்த்தியை நினச்சிக்கலாம். விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ பூதபவ்ய பவத் பிரபு அப்படின்னு சொல்லியிருக்கிறதுல முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மாச்சாரியார் எழுதியிருப்பார். அந்த விஸ்வங்கிறதே இந்த அண்டத்தை சொல்கிறதுன்னா அது முழுக்க அந்த நரசிம்மமூர்த்தியை தான் பற்றி சொல்கிறது, வேறு எதுவுமே கிடையாது. நரசிம்மமூர்த்தியை பற்றி தான் அந்த விஸ்வங்கிற நாமமே சொல்கிறது அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி அந்த நரசிங்க மூர்த்தியை நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். அந்த யசோதையின் சிங்கக்குட்டியும் மேகம் ஒத்த கருமேனி செந்தாமரை மலர் போன்ற அவளை அப்படியே வர்ணிக்கிறான். நாராயணனை அழகாக வர்ணிக்கிறான். மேகம் போன்ற கருமேனி, ரொம்ப அழகான ஒரே மாதிரி கருத்த மேனி, அதில் செந்தாமரை மலர் போன்ற கண்கள், சந்திரனை ஒத்த முகமுடைய ஸ்ரீமன் நாராயணனே. சந்திரனை ஒத்த என்ன கருமேனின்னு சொல்கிறா, சந்திரனை ஒத்த முகம் அப்படிங்கிறாளே அப்படின்னா அது அங்கே வெண்மையை குறிக்கலை. அந்த சந்திரனை பார்த்தா எவ்வளோ நமக்கு சந்துஷ்டி கிடைக்குமோ, சந்தோஷம் கிடைக்குமோ. அந்த வெண்மை நிறத்தை பார்த்தா, அந்த நாராயணனோட அந்த மலர்ந்த சிரிப்பை பார்த்தா நமக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ. அதனால் அந்த சந்திரனையொத்த முகம், கலை, அந்த கலை பெரியலை, அந்த கலையான முகம், அழகான முகம், அந்த எவ்வனமான நாராயணனை பார்த்தா அவனே நாம் நம்புகிற இறைவன், நாம் எல்லாருமே நம்புகின்ற இறைவன், அவன் இந்த நோன்பிற்கு நமக்கு என்ன தேவையோ அந்த பறையை அவன் கொடுப்பான் அப்படின்னு அந்த பாடலில் அவன் முடிக்கிறதா கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு அந்த திருவெம்பாவையாக இருக்கட்டும், திருப்பாவையாக இருக்கட்டும், இது இந்த 30 நாளும் நம்ம பாராயணம் பண்ண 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 நம்ம கேட்குற அத்தனையுமே அந்த ஈசனானாலும் சரி, நாராயணனாக இருந்தாலும் சரி, யாரை நம்ம வேண்டிட்டு பண்ணினாலும் அவர்கள் நமக்கு நிச்சயம் அதை கொடுப்பார்கள் என்று இதன் மூலம் நமக்கு நிறைய அதுக்கான இன்சிடென்ட்ஸ் இருக்குது, நிச்சயமாக கொடுப்பார்கள். அதற்கான பிரார்த்தனை நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லி வச்சுக்கிறேன். மகாபெரிவாளை சரணம்.